நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இது ஒரு மாலை வேலை. மாலை மணி 6 மணி ஆகிவிட்டது. பொழுது இறங்கி இருட்டுகிற வேலை. இந்த வேலையில என்னப்பா வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிறிய காணொலி, ஒரு சிறிய தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு. இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னா, மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு. சரி, மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கிற நேரத்துல நம்ம ஒரு சிறிய தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற தான் இந்த காணொலி. இந்த காணொலியில நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சகோதரி காளியம்மாள் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில ஒரு விவாத நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து இந்த விசிகா, அதிமுக, திமுக எல்லா கட்சியும் வந்து அதிர விட்டு இருந்தாங்க. அந்த ஒரு காணொலி கீழே ஒரு நண்பர், மாற்றுக் கட்சி நண்பர் வந்து ஒரு கருத்தை பதிவிட்டு இருக்காரு. எந்த மாதிரி அப்படின்னா, மேடைக்காக பேசுகிறீர்கள் சகோதரி, வாழ்வியலை பேசுங்கள். ஒருவேளை சோறு கிடைக்காத மக்களை போய் கேளுங்கள், வறுமை என்றால் என்ன, அந்த 1000 ரூபாய் அவர்கள் குடும்பத்தில் எவ்வளவு முக்கியம் என்று. உங்கள் பேச்சாற்றல் மிகவும் அருமை, அதில் உண்மை இல்லை என்பதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவிட்டு இருக்காரு. என்ன நண்பர்களே, அந்த நண்பர் எப்படி கருத்து பதிவிட்டாரு பாத்தீங்களா? இந்த கருத்தை நான் படிக்கும் போது எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, அப்படியே உடம்பே வந்து புல்லரிக்கிற மாதிரி ரொம்ப ஒரு மெய்சிலிருக்க வைத்தது தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமா பதிவிட்டு இருக்காரு. சரி தம்பி, யாப்பா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பக்கத்துல வாங்க, கொஞ்சம் வா தம்பி. நம்ம ஐயா விஜயகாந்த் சொல்ற மாதிரி தான், வா பயப்படாதீங்க, வாங்க கிட்ட வாங்க, பக்கத்துல வாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க வா தம்பி. சரி, 1000 ரூபாய் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க? வறுமையில வர்ற குடும்பத்துக்கு. சரி, நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது வறுமையில உள்ள குடும்பத்தில் உள்ள பெண்கள் மட்டும் தான் வாங்குறாங்களா? எவ்வளவு வசதி படைத்த பெண்கள், பணக்கார பெண்கள், அது மாடி குடியிருப்பு, வங்கியில லட்சக்கணக்கான பேலன்ஸ், இதெல்லாம் உள்ள பெண்களும் இந்த 1000 ரூபாய் வாங்குறாங்க அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு தெரியுமா? சரி, உங்க கணக்குப்படி அரசாங்கம் வந்து வறுமையில உள்ள பெண்களுக்கு தான் இந்த 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கிங்க. சரி, ஏன் இந்த 1000 ரூபாய் அவங்க வாங்கி அவங்க வந்து பிழைக்கணும்? சரி, மாசத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. சரி, ஒரு நாளைக்கு அந்த குடும்பத்தை நீங்க சொல்ற அந்த வறுமையான குடும்பங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த குடும்பத்திலிருந்து ஒரு நாளைக்கு 400 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் இந்த அரசாங்கம் புடுங்கிட்டு இருக்கு. புடுங்கிட்டு தான் இந்த மாசம் 1000 ரூபாய் அப்படிங்கறத கொடுக்குறாங்க. நீங்க அந்த சகோதரி காளியம்மாள் பேச்சை கேட்டிருக்கீங்க, நல்லா முழுமையா கேட்டிருப்பீங்க. அதுக்கு தான் என்ன நல்லாவே தெளிவாவே புள்ளி வர மாதிரி சொல்லியிருப்பாங்களே. நீங்க வந்து 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணா 33 ரூபா தான் வருது. அப்ப நீங்க ஒரு குடும்பத்துல இருந்து 400 ரூபாயில இருந்து 500 ரூபாய்க்கும் புடிங்கிட்டு தான் இந்த 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம தண்ணி வரி, மின்சார கட்டணம், சொத்து வரி, பத்திரப்பதிவு வரி, இப்படி பல வரிகளை போட்டு தாக்கிட்டு தான் நீங்க இந்த 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. ஏன் அந்த வரியெல்லாம் நீங்க குறைச்சாவே போதுமே, அந்த வரி ஏத்தாம இருந்தாலே போதுமே, இவங்க இந்த 1000 ரூபாய் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லையே. நீங்க கல்வியை வந்து இலவசமா கொடுங்க, நல்லா தரமா கொடுங்க, மருத்துவத்தை இலவசமா கொடுங்க, இதை நீங்க செஞ்சாவே போதுமே, மாசம் 1000 ரூபாங்கிறது தேவையில்லையே. அப்ப இந்த 1000 ரூபாய் எதுக்காக நீங்க கொடுக்குறீங்க? ஏற்கனவே தமிழக அரசுக்கு வந்து 9 லட்சம் கோடி கடன் இருக்கு. அந்த சமயத்துல இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுங்கிறது தேவையா? இது உண்மையிலேயே மக்களுடைய நலனா இல்ல வாக்கு வாங்குறதுக்கான ஒரு அரசியலா? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. சரி தம்பி, ஏதாவது இந்த திராவிடத்துக்கு முட்டு கொடுக்குற வேலை ஏதாவது இருந்ததுன்னா போய் பாருங்க. இந்த உதயநிதி, ஸ்டாலின் இவர்கள்லாம் வந்து ஏதாவது எடுபடி வேலை இருந்ததுன்னா போய் பாருங்க. நீங்க தமிழ் தேசியவாதிகள்கிட்ட, குறிப்பா சீமான் தம்பி தங்கிட்ட இருந்து நீங்க வாலாட்டாதீங்க, அதாவது புலந்து எடுத்துருவோம். சரி நண்பர்களே, நாம கேட்ட அந்த எதிர்கேள்விக்கு அந்த நண்பர் என்ன பதில் சொல்ல போறாருன்னு தெரியல. நிச்சயம் பதில் எதுவும் சொல்ல முடியாது. சரி நண்பர்களே, இந்த ஒரு மாலை வேளையில இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வதா இந்த காணொலி. மீண்டும் மருத்துவ ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடேரி, இந்த ரெண்டு கிடேரி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. மாடு ஒரே ஒரு மாடு பசு மாடு இருக்குது, அதை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வயக்காட்டை பார்த்தீங்கன்னா எல்லாமே எதுனா உழவு ஓட்டி எல்லாம் புழுதி கடை தான் இருக்கும். எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் கடை தான் இருக்கும். இன்னும் ஒரு 30 நாள், ஒரு 40 நாள் கழித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் பச்சை பசேல்னு சொல்லிட்டு இருக்கும். எல்லாம் வெங்காயம் நடவு போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாலை வேளையில் வானமும் ஒரு மாதிரியாக தான் இருக்குது, கற்களாக இருக்குது. மழை வருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகமாக இருக்குது. மழை வரதுக்கான வாய்ப்பு இல்லை, மேகமூட்டமாக தான் இருக்குது. இதுதான் நண்பர்களே இன்றைய நிலையில் நம்ம வயற்காடு. இது பார்த்திங்கன்னா இந்த சில நாட்களில் பச்சை பசேல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பார்ப்போம்.